ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த திருத்தணியில் நடந்த ஒரு ரொம்ப ஒரு தமிழகத்தையே ஒரு உலுக்கின ஒரு சம்பவம் தான். ஏன்னா இப்போ எல்லார் கையிலுமே வந்து அந்த கஞ்சா இருக்குது, எல்லாருமே இந்த தம்மா துண்டுங்களாம் வந்து இப்போ அருவா கையுமா சுற்றிட்டுருக்கு. இப்போது நடந்த அந்த இஷ்யூ தான் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. இதுதான் இவங்க ஆட்சி, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பசங்களை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கரெக்டாக தமிழகத்திலே எந்த ஒரு மது பழக்கமே இல்லை, கஞ்சா பழக்கமே இல்லைன்றது ஒரு உருட்டு உருட்டுறாங்க மாசு அவர்கள். ஏன்னா இப்போ அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் ஒரு இளைஞர் வந்து அந்த ட்ரெயினில் போயிருக்காரு. அவர் பேர் வந்து சுராஜ் என்ன ஒரு நேம். ஸோ அவர் வந்து ட்ரெயினில் போயிட்டுருக்காரு. இவங்க இந்த பசங்க ஒரு 4 பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, ட்ரெயினில் வந்து அந்த பையன்கிட்ட வேணும்ட்டே வம்பு இழுத்து ரீல்ஸ் பண்ணுறானுங்களாமா. இந்த கஞ்சா வச்சுக்கின்னு அருவா வெட்டு அருவாலாம் வச்சுக்கிட்டு அந்த பையனை தனியாக மாட்டிக்கிறான் பாவம். அவனால் என்ன பண்ண முடியும்? அவன் ரீல்ஸ் எடுக்காதீங்க ஏதோன்னு சொல்லியிருக்கான் பொழுது அது வந்து அவனே டார்கெட் பண்ணி வேணும்ட்டே வம்புக்கு இழுத்து அருவாலாம் சும்மா அப்படியே தலையில் அடிக்கிறது, அப்படியே குத்துற மாதிரி போகிறது. பாவம் அவனுக்கு என்ன தெரியும், அவன் எங்கிருந்தோ வேலை விட்டு வந்து இங்கே பொழப்பு மாத்துறவன். அவனுக்கு என்ன ஒரு 30-35 வயசு இருக்கும். ஸோ அப்படி இருந்து அந்த ட்ரெயினில் வந்து அவன் மட்டும் தனியாக சிக்கிட்டு இருக்கிறான். அவன் இறங்குனதை பார்த்து பின்னாடியே பின்தொடர்ந்து வந்து அவனை தனியாக இட்டுன்னு போயிட்டு அவனை என்னென்ன பண்ண முடியுமோ அப்படி பண்ணி ஒரு நரகத்தை அவன் காட்டியிருக்கானுங்க. தம்மா துண்டு தான் இருக்குது. அவன் கைட்ட எப்படி அருவா வருது, எப்படி அதெல்லாம் நடக்குதுன்றது வந்து நம்மளுக்கே பயமாக இருக்குது. நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கிறோமா, தமிழகத்தில் தான் இருக்கிறோமான்றது. ஏன்னா அப்படி கேஷுவலாக வெட்டுறாங்க. அந்த பாவம் அந்த பையன் அப்படி பயப்படுறான். என்னதான் கஞ்சாச்சல் ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு உயிர் இல்லையா, அதை பத்தி அவங்க அந்த அம்மா துண்டுக்கிறானுங்க. ஏன்னா அவங்க என்ன 15-16 வயசு தான் இருக்குமே, இப்பயே வந்து இப்படி சுத்துதுங்கன்னா இன்னும் அவங்களாம் வளர்ந்துட்டா எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த பையனை கண்ணா முன்னான்னு வெட்டுறாங்க, வாயில வெட்டுறாங்க, தலையில. அதில் ஒருத்தன் சொல்றான், அப்படியே மச்சான் டேய் மண்டை ஓப்பன் ஆயிடுச்சான்றான். அதை வச்சு ஒரு கேமரா எடுத்துக்கிறாங்க ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே. இவன் ஒரு பக்கம் வெட்டான், இன்னொருத்த பின்னாடி ஒரு பக்கம் சின்ன கத்தி வச்சு அவன் ஒரு பக்கம் வெட்டுறான். பாவம் ஒருத்தனை வந்து இத்தனை பேர் வந்து கேஷுவலாக அப்படியே என்னவோ கறி மாதிரி வெட்டுறாங்க, அசால்ட்டா ஏதோ கட்டை அடிக்கிற மாதிரி வெட்டுறாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு மாதிரி உடம்பு சிலுக்குது, என்னடா இப்படி இருக்கானுங்களே இவனுங்களாம் அப்படின்றது. அவன் கத்துறான், ஐயோ அம்மான்னு கத்துறான். அப்போ கூட அவன் வெட்டுறான் வந்து கம்முன்னு அப்படின்றான். அப்பயும் அடிக்க வாயில வெட்டுறான், கழுத்துல. பா அவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் சீரியஸான கண்டிஷன்ல இருக்கான். அவன் குணமாகணுன்றதான் ப்ரேயரு. ஸோ ஒருத்தர் கூடவா அங்கே இல்லை காப்பாற்றுறதுக்கு. அவன் அவ்வளோ தூரம் அவன் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவனை ஒருத்தனை கூடவா காப்பாற்ற முடியல, அவனை பிடிக்க முடியல. ஆனால் அவனை பிடிச்சி ஜெயிலில் உட்கார வச்சிட்டாங்க, அது வேற விஷயம். பட் அது வரைக்கும் அவங்க காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. கரெக்டாக இது வந்து நல்லாச்சு, எந்த ஒரு கஞ்சா பழக்கமும் இல்லாத நாடுன்றது வேற ஒரு உருட்டு உருட்டுறாங்க. இவங்க ஆட்சியில் இப்படிதான் நடக்கும். இன்னும் 5 வருஷம் இவங்களை ஆளை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நாடு சுடுகாடாயிடும், கண்டிப்பாக சொல்கிறேன். இதெல்லாம் அங்கதான் போய் முடியும். ஸோ நம்ம தான் முழிச்சுக்கணும். சும்மா எங்கள் வாயில வடை சுட்டு போயிடுவாங்க மக்கள். நாம தான் சேஃபாக இருக்கணும். ஒரு ட்ரெயினில், அதுவும் பப்ளிக்கில், அதுவும் அன்டைமில் எல்லாருமே ஆஃபீஸ் போகிற டைம், அது மாதிரி டைமில் வந்து ஒருத்தன் வந்து கத்தி எடுத்து அந்த ட்ரெயினில் விளாட்றான்னா அப்போ எப்படிப்பட்ட ஆட்சின்னு யோசிங்க. பாவம், அவனை பார்க்க முடியல. அப்படி வெட்டுறாங்க, கழுத்தில் வெட்டுறாங்க, காதில், மண்டையில், வாயில, எவ்வளோ ரத்தம். அவன் எவ்வளோ துடிச்சிருப்பான். அவன் எந்த இதுக்குமே பண்ணல, அவன் பாட்டு சிவனேன்னு ட்ரெயினில் போயிருந்தவனை வேணும்படியே ஒம்படியே வந்து ரீல்ஸ் மோகத்தினால கஞ்சா. அவங்கள பார்த்தாலே தெரியுது என்ன மாதிரி கேஸ்ட்டுன்னு, அது மாதிரி இருக்கிறாங்க. இதுல இவங்க இதுக்கெல்லாம் நம்ம வெக்கமே பட தேவையில்லை, சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம், இதுக்கெல்லாம் வெக்கமே பட தேவையில்லை. இதுதான் இங்கே இப்படிதான் இருக்கும்ன்றது தான் எங்களோட ஆட்சி. பசங்களை பற்றியோ இல்லை இந்த தமிழகத்தை பற்றியோ கஞ்சா போதைப் பொருட்களை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்கள் கேட்டால் நாங்கள் நல்லா ஆட்சி நடத்துகிறோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு 4 மாதம் தான் தூக்கி அடிக்கணும் இவங்களெல்லாம். ஒரு புதிய மாற்றம் வரணும். கஞ்சான்னு சொன்னாலே அவனுக்கு பயம் வரணும். கத்தி எடுத்தாலே நம்மள வந்து இனி லைஃப் ஃபுல்லாக வெளியே வர முடியாதுன்ற பயம் வரணும். இப்போ அந்த பயம் இல்லாதனால தான் இவங்கெல்லாம் இப்படி சுற்றுறாங்க. இவங்கெல்லாம் நடு ரோட்டில் வச்சு ஓட ஓட அடிக்கணும். அந்த பையன் துடிச்ச மாதிரி இவங்களாம் துடிக்கணும். அசால்ட்டாக வெட்டுறாங்க. இன்னும் அவன் என்ன முன்விரோதியா இல்லை எத்தனாவா யாவனுமே கிடையாது. அந்த ட்ரெயினில் வந்து அவனை பின்தொடர்ந்து வந்து தனியாக ஒரு இடத்துல இட்டுன்னு போயிட்டு கண்ணா முன்னான்னு வெட்டுறாங்க. மக்களே, நீங்களே எல்லாம் பார்க்குறீங்க, பெரியவங்க சின்ன பசங்க அதை பார்க்காதீங்க அந்த வீடியோலாம். ஏன்னா ரொம்ப வந்து அது நியூஸில் போடும்போது பிளர் பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்கெலாம் வந்து அது லைவாக அப்படியே காட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, அது ஒரு டிஸ்டர்பாகவே ஆகிடும், கொஞ்சம் வந்து ரொம்ப பேனிக் ஆகும். அதனால் வந்து அந்த மாதிரி வீடியோலாம் அவாய்ட் பண்ணிங்க. இது மாதிரி தவறு நடக்கக்கூடாதுன்னு நம்ம ஒரு வாட்டியும் சொல்கிறோம். பட்டு என்ன பண்ணுறது, நடக்குது. அதுக்கு வந்து இந்த ஆட்சி நல்லா இருந்தால் தானே, கிடையாது இல்லையா? அதே தான் விஜயனாவே இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில அதுதான் சொல்லியிருக்காரு, மக்களை பற்றி கவலைப்படாத அரசு, சின்ன பசங்க எப்படி போனான்னு எப்படி கெட்டு போனான்னு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. துட்டு வருதா அவ்வளோதான், புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ உங்கள் தற்காப்புக்கு உங்களால் அடிக்க முடியும்னா திருப்பி அடிங்க, தப்பே கிடையாது. உங்கள் உயிர் தான் உங்களுக்கு முக்கியம், அதை பாருங்க ஃபர்ஸ்ட்டு. முக்கியமாக சேஃபாக இருங்க. கஞ்சா அடிக்கிறாங்கன்னா அவங்க பக்கத்தில் போகாதீங்க, அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நீங்கள் அதை பற்றிலாம் யாருமே எதுவும் கேட்டுக்காதீங்க. ஏன்னா அவங்க போதையில் இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறேன்னு தெரியாது. தெளிவாக இருந்தால் பரவாயில்ல, போதையில் இருக்கிறனால அவங்க தான் பெரிய இதுன்னு நினச்சின்னு பண்ணுறாங்க. அது நம்ம இதுதான் பாதிக்கும். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக இருங்க. இது மாதிரி பசங்கிட்டலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. அவங்க கத்தி எங்கே வேணால் வச்சிருக்கலாம். ஸோ அதனால சொல்கிறேன், இனி பேச தெரில, அது மாதிரி இருக்குது இப்போ. ஏன்னா அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இது அப்பயே வீடியோ போட்டிருக்கணும், ஸோ போட முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. இது மாதிரி பசங்களெல்லாம் வந்து வெளியே விடக்கூடாது, உள்ளே பிடிச்சி போடணும். அந்த பையன் இப்போ சீரியஸ் அவ்வளோ தையல் போட்டு அவ்வளோ உடம்பு ஃபுல்லாக டேமேஜ் தான், அப்படி வெட்டியிருக்கானுங்க.
கழுத்தில், வாயில், பேசினா வாயில் வெட்டுறாங்க, தலையில் என்னவோ அவங்க என்னவோ கொத்துக்கறி மாதிரி அப்படியே வெட்டுறானுங்க, மாறி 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 மாறி. அதில் வந்து ஒருத்தர் கேமரா எடுத்துனுக்கிறான். இதுதான் இந்த ஆட்சி, இப்படி தான் இருக்குன்றது மாதிரியே இருக்குது. இன்னும் 4 மாதம் தான் இது எலெக்ஷன் முடிட்டு ரிசல்ட் வந்து அவங்களெல்லாம் ஓட விடணும். அதுதான் இங்கே முக்கியம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.